தென்காசி அருகே விளைநிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தும் யானைகளை தடுக்க வனத்துறையினர் தேவையான முன்னெச்சரிக்கைகளை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மேக்கரை, பண்பொழி, செங்கோட்டை, வடகரை, அச்சன்புதூர், சொக்கம்பட்டி உள்ள பகுதிகளில் காட்டு யானை கூட்டம் புகுந்து விவசாய நிலங்களை சேதப்படுத்துவது தொடர் கதையாகி வருகிறது. இந்த நிலையில் செங்கோட்டை அருகே புதூர் பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் புகுந்து காட்டு யானைகள் பயிர்களை சேதப்படுத்தின. பொதுமக்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் விரைந்து சென்ற வனத்துறையினர் யானை கூட்டத்தை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். விவசாய நிலங்களை மூன்று யானைகள் தொடர்ந்து சேதப்படுத்தி வருவதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்தனர். ஆகவே விவசாய நிலங்களுக்குள் யானைகள் புகாத வண்ணம் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வனத்துறைக்கு அப்பகுதி மக்களும் விவசாயிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.